ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மலஸ்படிகாகிருதியும் ஆதாரம் சர்வ வித்யாநாம் ஹயக்ரீவம் பாஸ்மகே. நமஸ்காரம் நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். ASTRO LIFE TV நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். வாரபலன் இருபத்தி ஒம்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன்கள்னு பார்க்கலாம். முதல்ல வந்து இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் என்ன அப்படின்றத பார்ப்போம். அதற்கு பிறகு இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்னென்ன அப்படின்றத பார்ப்போம். அதற்கு பிறகு இந்த வாரத்தில் வரக்கூடிய சந்திராஷ்டமம் எந்தெந்த ராசிகள் அப்படின்றத பார்க்கலாம். முதல்ல வந்து இந்த வாரத்தினுடைய கோல்சாரம். காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் வந்து குரு பகவானும், ஆறாம் இடம்னு சொல்லக்கூடிய கன்னியில் கேது பகவானும், ஒன்பதாம் இடம்னு சொல்லக்கூடிய தனுசு அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல செவ்வாய் பகவான், சுக்கிர பகவான், சூரிய பகவான் மகர மாதம்ன்றதுனால மகரத்திலையும், அதாவது தை மாதம்ன்றதுனால மகரத்திலையும் செவ் புத பகவானும் சேர்ந்திருக்கார். கும்பத்தில் சனி பகவானும், மீனத்தில் ராகு பகவானும் இருக்கா. இந்த வாரத்தில் வந்து இதுதான் கிரகச்சாரம், எந்த ஒரு மாற்றங்களும் இல்லை. இந்த வாரத்தில் சந்திர பகவான் அதிவேகமாக செல்லக்கூடியவர். இந்த வாரத்தில் பூர நட்சத்திரத்தில் ஆரம்பிக்கிறார், அதாவது சிம்ம ராசியில். அதிலிருந்து அனுஷ நட்சத்திரம் அது வரலும் போகிறார், விருச்சிக ராசி வரலும் போகிறார். இதனால் வந்து பார்த்தீங்கன்னா சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம் இந்த ராசி நான்கு ராசிக்கு சந்திர பகவான் போகிறார். இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த வாரம் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஆரம்பிக்கும் பொழுதே சதுர்த்தி, சங்கடஹர சதுர்த்தி, அதாவது கிருஷ்ணபக்ஷ சதுர்த்தியாக வருது. ஏன்னா பௌர்ணமிக்கு அடுத்த நாலாவது நாள் வர்றது கிருஷ்ணபக்ஷ சதுர்த்தி நாலாவது நாள். அதனால் விநாயகரை வழிபடுவது சாலச் சிறந்தது, மிகவும் ஏற்றமானது. ஒரு ஒம்பது பிரதட்சணம் பண்ணிவிட்டு ஒரு ஒம்பது தோப்புக்கரணம் போட்டு ஒரே ஒரு தேங்காய் உடைச்சிட்டு வாங்க, எல்லா விதமான விக்னம்னு சொல்லக்கூடிய தடைகள் எல்லாமே விலகிச் செல்லும். அதற்கு பிறகு முப்பதாம் தேதி முப்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு தியாகராய தியாகராஜனுடைய ஆராதனை திருவையாறில் நூற்றி எழுபத்தி ஏழாவது தியாகராஜர் ஆராதனை, பஞ்சரத்ன கீர்த்தனை பாடுவார். தியாகராஜர் பிறந்த தினமாக கொண்டாடப்படுகிறது. பஞ்சரத்ன கீர்த்தனை பாடுவார். இது ஒரு மிகப்பெரிய விசேஷமாக எல்லா கலைஞர்களும் பங்கு கொள்ளக்கூடிய, பங்கேற்க வேண்டிய, அதில் வந்து அந்த இதில் பங்கேற்பதை பெருமையாக கருதக்கூடிய ஒரு விஷயமாக சொல்லக்கூடியது. வருஷா வருஷம் நடக்கிறது திருவையாறில் தியாகராஜ உற்சவம், அது ஒரு பெரிய விசேஷம். இந்த வாரம் பார்த்தலையானால் ரெண்டாம் தேதி வந்து அஷ்டகா, மூணாம் தேதி அன்வஷ்டகா அப்படின்னு போட்டிருக்கும். அஷ்டகா அன்வஷ்டகா அப்படின்னா ஒரு வருஷத்துக்கு தொண்ணூற்றி ஆறு நாட்கள் தர்ப்பணம் பண்ணணும்னு இருக்குது. அதில் வந்து பன்னெண்டு நாட்கள் அமாவாசை, பன்னெண்டு அதாவது பன்னெண்டு நாட்கள் வந்து மாதப்பிறப்பு, இந்த மாதிரி தொண்ணூற்றி ஆறு நாட்கள் இருக்குது. அதில் வந்து அஷ்டகா அன்வஷ்டகா அப்படின்றது வந்து சப்தமி, நவமி, அஷ்டமி இந்த மூன்று நாட்கள், மார்கழி, தை, மாசி, பங்குனி இந்த நாலு மாதத்தில் வரக்கூடிய கிருஷ்ணபக்ஷ அஷ்டமி, சப்தமி, நவமி இந்த மூன்று நாட்களும் பண்ணுமே பண்ணக்கூடியது. இதன் மூலியமாக ஏதாவது நீங்கள் விட்டுருந்தீங்க, தர்ப்பணங்கள் விட்டுருந்தீங்கன்னா கூட அது வந்து சேர்த்து கொள்ளப்படும் அப்படின்னு சொல்லக்கூடியது. தொண்ணூத்தாறு நாட்கள் ரொம்ப முக்கியமாக சொல்கிறது. அதில் இந்த அஷ்டகா அன்வஷ்டகாவை சொல்கிறார். இது வந்து பித்தர்களுக்கு செய்ய வேண்டிய கர்மாக்களில் மிகவும் முக்கியமான ஒன்றாக கருதப்படுகிறது. இது மார்கழி, தை, மாசி, பங்குனி இந்த நாலு மாதங்களில் வரக்கூடிய கிருஷ்ணபக்ஷ சப்தமி, அஷ்டமி, நவமி இந்த மூன்று நாட்களை நம்ம எடுத்து சொல்கிறோம். இந்த இதை தவிர பார்த்தாலேயானால் இந்த மாதத்தில் முப்பத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு முப்பத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு தை ஹஸ்தம் கூரத்தாழ்வான் பிறந்த தினமாக கொண்டாடப்படுகிறது. கூரத்தாழ்வான் ராமானுஜரோடு இருந்தவர். அவர் வந்து ஸ்ரீபாஷ்யத்துக்கு இதுவெல்லாம் எழுதினார், ராமானுஜரோடு சேர்ந்து எழுதினார், உரை எழுதினவர். கூரத்தாழ்வானை போய் சேவிச்சுட்டு வந்தால் கண்ணோய் விலகும் அப்படின்னு சொல்கிறார். அதனால் வந்து கூரத்தாழ்வான் அப்படின்றவர் நிறைய இதுகள் சேவைகள், அதுவும் வைணவர்களுக்கு சேவைகள் நிறைய பண்ணியிருக்கார். வைணவர்களுடைய இதில் வந்து பெரிய ஏற்றம் கொடுக்கக்கூடியவர். இன்னிலேருந்து அதாவது தை ஹஸ்தத்திலிருந்து கோவில்களில் வந்து அதாவது ஆற்றுலேயும் வந்து பிரபந்தங்கள் சேவிக்க ஆரம்பிக்கலாம் அப்படின்றது இது. ஏன்னா கார்த்திகையில் கார்த்திகையிலிருந்து தை ஹஸ்தம் வரலும் வந்து ஆற்றுல மட்டும், அதாவது கோவில்களில் சேவிக்கிறது இல்லை பிரபந்தங்கள்லாம். இன்னிலிருந்து அதாவது தை ஹஸ்தத்திலிருந்து வந்து சேவிக்க ஆரம்பிப்பாள். சரி, அடுத்தது வந்து பார்த்தோம்னா இந்த வாரத்தில் வரக்கூடிய சந்திராஷ்டமம் எந்தெந்த ராசிக்குன்னு பார்க்கலாம். சந்திராஷ்டமம் வந்து மகரம், கும்பம், மீனம், மேஷம் இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கும் சந்திராஷ்டமம் இருக்குது. சந்திராஷ்டமம்னா உங்களுடைய பிறந்த ராசியிலிருந்து எட்டாம் இடத்தில் சந்திர பகவான் மறையும் பொழுது, ஏன்னா மதிகாரகன் மறைந்திருக்கக்கூடிய காலகட்டங்களில் மதி மயங்கக்கூடும். அதனால் முடிஞ்ச வரலும் வந்து எந்த ஒரு முடிவும் முக்கியமான முடிவுகளும் இந்த காலகட்டத்தில் எடுக்க வேண்டாம். புதிய முயற்சிகள் வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணங்கள் வேண்டாம் அப்படின்றத சொல்கிறேன். ஒருவேளை பண்ண வேண்டிய கட்டாயம் நிர்பந்தம் இருந்ததே ஆனால் நீங்கள் சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அரை டம்ளர் பசும்பால் அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோவில்லையோ, இப்போ சதுர்த்தி வேறு வருது, விநாயகர் கோவில்லையோ கொண்டு போய் கொடுத்துட்டு வர்றதன் மூலியமாக சந்திராஷ்டமம் தா சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும் அப்படின்றத சொல்கிறோம். சரி, இந்த வாரம் மேஷம் முதல் மீனம் வரை, அதாவது இருபத்தி ஒம்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான நாட்களில் எப்படி இருக்குன்றதை பார்ப்போம். அதுக்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் ஸ்க்ரால் ஆகின்றிருக்கு. உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா எனக்கு ஃபோன் பண்ணுங்க. உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், அது தவிர பிறந்த இடம் கொடுத்தீங்களேனால் உங்களுடைய ஜாதகத்தை போட்டு சந்தி வருதா, அதாவது ராசி சந்தியா, நட்சத்திர சந்தி, பாத சந்தி ஏதாவது இருக்கா அப்படின்றத பார்த்து அதற்கேற்றாற் போல் உங்களுடைய ஜாதகத்தை கணித்து அதற்கு பிறகு உங்களுடைய ஜாதகத்தில் இப்பொழுது நடக்கக்கூடிய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மத்தை பார்த்து இப்பொழுது இருக்கக்கூடிய இந்த கோல்சாரத்தையும் வைத்து எந்த பலன்கள் உங்களுக்கு நல்லபடியாக இருக்குது, இப்போ இப்போ இருக்கக்கூடிய பலன்கள் எப்படி இருக்குன்றதையும் பார்த்து உங்களுக்கு உண்டான எளிய பரிகாரங்கள் என்ன அப்படின்றதையும் சொல்கிறேன். சரி, இப்போ மேஷம் முதல் மீனம் வரை பார்க்கலாம். மீனம் பூரட்டாதி உத்திரட்டாதி ரேவதி இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு குரு பகவான் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கார். உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் அதிபதியும் பத்தாம் அதிபதியும் பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறது பெரிய விசேஷம். தொழிலில் அபரிவிதமான ஏற்றம் இருக்கும், பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. இருந்தாலும் செலவுகள் தேவையற்ற செலவுகள் ஆகக்கூடிய வாய்ப்பு. ஏன்னா பன்னெண்டாம் இடத்துல சனி பகவான் ஏழரை சனி ஆரம்பிச்சிடுத்து, அதனால் தேவையற்ற உங்களுக்கு செலவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய ராசியில் ராகு பகவான் இருக்கிறதுனால அதீதமான ஆசைகளை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல வந்து கேது பகவான் இருக்கிறது. உங்களுடைய எதிர்பாலினத்தவர் மூலியமாக சற்று பிரச்சனைகள் வரக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அதாவது கணவனுக்கு மனைவியின் மூலியமாகவும் மனைவிக்கு கணவன் மூலியமாகவும் பிரச்சனைகள் வரும். பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் சிறு சிறு பிரச்சனைகள் வந்து மறையும். உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல கேது பகவான் இருக்கிறதுனால உங்களுடைய நட்பு வட்டாரங்களில் சிறு சிறு பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் பேச்சில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். ஏன்னா ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுடைய பேச்சில் நல்ல நல்லத்தை கொடுத்து ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். பத்தாம் இடத்துல பார்த்தீங்களேயானால் சுக்கிர பகவானும் செவ்வாய் பகவானும் இருக்கிறது பெரிய ஏற்றம். வெளிநாட்டிலிருந்து அந்நிய முதலீடு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. கடல்சார் பொருட்கள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றுமதி இறக்குமதி வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. கடல்சார் உயிரினங்கள் ஏற்றுமதி இறக்குமதி பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரம் அதிகமாக இருக்குது. இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பண்ணுற வியாபாரிகளுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமையிறது. இந்த வாரத்தில் பதினொன்றாம் இடம் அப்படின்னு பார்த்தாலேயானால் அதில் வந்து சூரியனும் புதனும் இருக்கிறது. உங்களுடைய ராசிக்கு ஆறு ஏழு அதிபதிகள் வந்து பதினொன்றாம் இடம் இடத்துல இருக்கிறதுனால கண்டிப்பாக அரசு ஊழியம் செய்பவர்களுக்கு வேலை மாற்றம் வரும். அரசு கான்ட்ராக்டில் இருக்கிறவாளுக்கும் வேலை மாற்றங்கள் வரும். அதை தவிர வந்து உங்களுடைய பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் வந்து ஒரு சிறு கடன் முதலீடு, கடன் வந்து அதிகமாக வாங்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது. இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சந்திர பகவான் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமானவர். உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துலேருந்து இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார். அதாவது இருபத்தி ஒம்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான வாரத்திற்கு சந்திர பகவான் இருபத்தி ஒன்பதாம் தேதி ராத்திரி ஒரு பன்னெண்டரை மணி வரலும் இருக்கார். அதாவது முப்பதாம் தேதி அதிகாலை வரலும் இருக்கார். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திர பகவானை குரு பகவான் பார்க்குறதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். குழந்தைகள் மூலியமாக நல்ல ஒரு பெருமை கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் ஏழாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். சந்திர பகவான் ஏழாம் இடத்துல, அதாவது உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல இருபத்தி ஒன்பதாம் தேதி ராத்திரி, அதாவது முப்பதாம் தேதி அதிகாலையிலிருந்து ஒன்றாம் தேதி மதியம் ஒரு பதினொன்றரை மணி வரலும் இருக்கார். கேதுவோட சம்பந்தத்தில் இருக்கிறதுனால சிறு சிறு பிரச்சனைகள் உங்களுடைய குழந்தைகளுக்கு வரும். காதல் வயப்படக்கூடியவர்களுக்கு பிரச்சனை வரும், காதலிக்கக்கூடியவர்களுக்கு பிரச்சனைகள் வரும். இந்த காலகட்டத்தில் காதலிக்கக்கூடியவர்களுக்கு பிரிவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் எட்டாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். சந்திர பகவான் ஒன்றாம் தேதி மதியம் ஒரு பதினொன்றையிலிருந்து மூணாம் தேதி இரவு ஒரு எட்டரை எட்டே முக்கால் வரலும் போகிறார் சந்திர பகவான். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வந்து எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திர பகவான் சந்திராஷ்டம காலமாக இருக்குது. புதிய முயற்சி வேண்டாம்னு சொல்கிறோம். இருந்தாலும் மறைவிடத்திலிருந்து பொருள் வரவு அதிகமாக வரக்கூடிய வாய்ப்பு, திடீர் பண வரவு, ஜாக்பாட் அடிக்கக்கூடிய வாய்ப்பு, இன்சூரன்ஸ் பணம், ஷேர் மார்க்கெட் பணம், இந்த மாதிரியான விஷயங்கள்லேருந்து பணம் வரும். இருந்தாலும் யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போட வேண்டாம், அது வந்து பிரச்சனையில் கொண்டு போய் முடியும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா ஒன்பதாம் இடத்துல சந்திர பகவான் வரார். அது வந்து மூணாம் தேதி மதியத்திலிருந்து, அதாவது மூணாம் தேதி ராத்திரி ஒரு எட்டரை மணியிலிருந்து ஆறாம் தேதி கார்த்தால ஒரு மூன்றரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த காலகட்டத்தில் பார்த்தேனால் உங்களுக்கு எல்லா விதமான ஏற்றங்களும் கிடைக்கும். ஏன்னா இந்த ஆறாம் அதிபதி எட்டாம், அதாவது உங்களுடைய ராசிக்கு எட்டாம் அதிபதி, அது தவிர மூன்றாம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிர பகவானையும் வந்து குரு பார்க்கறதுனால மறைந்திருந்த பொருட்கள் வரும். அதை தவிர உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் பரிவர்த்தனை யோகத்தில் வந்து குருவோட பரிவர்த்தனை யோகம் அடைகிற ராசிநாதனோட பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமையிறது. நினைத்த காரியங்கள் அனைத்தும் நடக்கும். அதை தவிர இந்த வாரத்தில் பார்த்தால்னா இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, கடல் சார்ந்த வாணிபம் பண்ணுறவங்க, அதை தவிர வந்து இது அதாவது வானவியல் படிக்கிறவங்க, அஸ்ட்ரானமி படிக்கிறவங்க, அஸ்ட்ரானமியில் வந்து பிஹெச்டி பண்ணுறவங்க, அதை தவிர வந்து இந்த வாரத்தில் ஏரோநாட்டிக்ஸ், ஏரோநாட்டிக் இன்ஜினியரிங் இதெல்லாம் படிக்கிறவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றமாக இருக்கக்கூடிய காலம். இந்த வாரத்தில் வந்து அருகில், அதாவது சங்கரன் கோவில் பக்கத்தில் இருக்கக்கூடிய சுசீந்திரம் சுசீந்திரம் போய் ஆஞ்சநேய பெருமானை சேவிச்சுட்டு வர்றதும், தட்சிணாமூர்த்தியை இங்கே அருகில் இருக்கக்கூடிய கோவிலில் போய் சேவிச்சுட்டு வர்றதன் மூலியமாக உங்களுக்கு இந்த வாரம் பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் உங்களுக்கு உண்டு பண்ணும்.